நாற்பத்தோரு குடும்பங்களை கூப்பிட்டு வச்சு ஆறுதல் சொல்லி கூட இருக்கிறேன்னு தளபதி சொல்லியிருக்காரு. அண்ணா கூப்பிட்டு வச்ச அந்த நாற்பத்தோரு குடும்ப மெம்பர்களும் உங்களுக்கு தெரியுமா நண்பர்களே? எனக்கு தெரியாது. நான் யாரையும் பார்த்ததும் கிடையாது. பார்த்தாலும் சில பேர் தான் நமக்கு முகத்தில் நம்ம மைண்டில் வந்து நிற்பாங்க. ஆனால் சில பேர் ரெண்டு குடும்பம் பணத்தை திருப்பி அனுப்பிச்சின்னு சொல்கிறாங்க. ஒரு லேடி மட்டும் ப்ரைவேட் ஆஸ்பத்திரியில் நான் இருந்தேன், நான் சாக்கடைக்குள்ளே இருந்தேன், என்னை கா என்னை கூட்டிகிட்டு போயிட்டு ப்ரைவேட் ஆஸ்பத்திரியில் விட்டாங்க, எக்ஸ்ரே இதெல்லாம் எடுத்ததெல்லாம் இருக்குது, எனக்கு எதுவுமே வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் யாரையுமே பார்த்தது கிடையாது. இந்த ஒரு லேடி மட்டும் எப்படி ப்ரைவேட்டில் போயிட்டு அட்மிட் பண்ணாங்க அப்படிங்கிறதும் தெரியலை. யார் அட்மிட் பண்ணாங்க அப்படிங்கிறதும் தெரியல. யார் காசை திருப்பி அனுப்புகிறாங்க, அவங்க உண்மையிலே பாதிக்கப்பட்டவங்களா, அது எங்களுக்கும் தெரியாது. ஆனால் விதிவிலக்காக ரெண்டு பேர் மட்டும் பணத்தை திருப்பி அனுப்புகிறாங்க. எதன்னா செக்லீஃப். இதுலேயே தெரியுது பிராடுதனம். அவர் டைரெக்டாக அக்கௌண்ட்டில் பணம் போட்டு விட்டாராம், இவங்க அவர் அனுப்பி விட்ட கவரை அப்படியே திருப்பி அனுப்புகிறாங்களாம். இதுவே ஒரு குழப்பம். அரசியலுங்கிறது ஒரு சாக்கடை. இந்த சாக்கடையை சுத்தம் பண்ண வந்துட்டு நாங்கள் இளைஞர்களும் சுத்தம் பண்ண உள்ளே இறங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பொதுமக்களும் பல பேர் இருக்காங்க. இந்த சாக்கடை புழுக்களாக இருக்கிற யார் தெரியுமா? ஆயிரம் ரூபாய் பணம் வாங்கி திங்கிறவன், மாதம் மாதம் ஒவ்வொன்றுக்கும் இலவசமாக உழைக்கிறதுக்கு வழி இல்லாமல் உக்காந்தே குடிச்சுக்கிட்டு ஆயிரம் ரூபாய் எவன் எவன் மாதம் மாதம் வாங்கி திங்கிறானோ அவன் மட்டும்தான் இந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் சப்போர்ட் பண்ணுவான். பல பேருக்கு என்ன பயம் தெரியுமா? விஜய் வந்தால் இந்த இலவசங்கள் நின்றுமோ, மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வந்துருமோ, அப்புறம் தின்றதுக்கு பிச்சை எடுக்க வேண்டி வருமோ அப்படிங்கிற ஒரு பயம்தான் இந்த ம இந்த மக்களை யோசிக்க வைக்குது. ஆனால் இந்த மக்களுக்கு அறிவு இருந்ததுன்னா இன்னைக்கு உன் சாப்பாட்டை பார்க்குற நீ நாளைய தலைமுறை உன்னோட பேர பிள்ளைங்க பாதுகாப்பாக ரோட்டில் போக முடியல, பாதுகாப்பாக படிக்க முடியல. உனக்கு தெரியுமா, உன் பேர் எங்கேயோ ஒரு இடத்துல செக்ஸுவல் அபியூஸுக்கு ஆளாகிறான். உன்னோட பேத்தி ரோட்டில் பத்திரமா போக முடியல, பள்ளிக்கூடத்தில் படிக்க முடியல. படிக்கிறதே முட்டாள்தனம்ங்கிற அளவுக்கு சமுதாயம் மாறி போச்சு. நீங்கள் நாளைய தலைமுறையை காப்பாத்துறதுக்கு பிறந்தீங்களா, இன்னைக்கு திங்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு காசு வேணும்னு நினைக்கிறீங்களான்னு இந்த மக்களோட மைண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் அவங்களோட பலமாக நிற்கிது.